அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கண பகுதி 83 இன்று முதல் நிலை தொழிற்பெயர் என்றால் என்ன தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தொழிற்பெயர் என்றால் என்ன படிக்கலாம். ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர் தான் தொழிற்பெயர் எனப்படும். ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். அதாவது இந்த தொழிற்பெயர் பார்த்திங்கன்னா ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தான் தொழிற்பெயர் எனப்படும். சரிங்களா? அதாவது ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் ஒரு பெயரானது எண், என்ன நம்பர்ஸ் வந்து குறிக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா இடம், மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூணுத்தையும் வந்து குறிக்காது. அடுத்தது காலம், முக்காலம், அதாவது இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், இந்த காலத்தையும் வந்து குறிக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா பால், ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இந்த பாலையும் பார்த்திங்கன்னா குறிக்காது. ஸோ ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் ஒரு பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தான் தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நடத்தல், வாழ்தல். இதில் பார்த்திங்கன்னா எண், இடம், காலம், பால் இது எதுவுமே வந்து நமக்கு வந்து உணர்த்தலை. சரிங்களா? குறிப்பாகவும் உணர்த்தாது, வெளிப்படையாகவும் உணர்த்தாது. இந்த மாதிரி வருவது தான் தொழிற்பெயர் எனப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். நம்ம வந்து பகுபத உறுப்பிலக்கணத்தில் பகுதி விகுதி படிச்சிருப்போம். அது தெரிஞ்சாலே இந்த முதல்நிலை தொழிற்பெயர் வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். வினையடி, ஒரு வினையடி இருக்கு இல்லைங்களா? அந்த வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வினையடி வந்து நட, இதில் தல் என விகுதி சேரும்போது தொழிற்பெயர் வந்து எவ்வாறு உருவாக நடத்தல். வினையடி வந்து நட, விகுதி தல், தொழிற்பெயர் வந்து நடத்தல். அடுத்தது வினையடி நட, அதாவது ஒரு வினையடி பல விகுதிகளை ஏற்கும். சரிங்களா? நட வினையடி, இந்த ஐ எனும் விகுதியை ஏற்று நடை எனும் இந்த தொழிற்பெயர் வந்து வருகிறது. சரிங்களா? அடுத்து வாழ், இந்த வினையடி வந்து தல் எனும் விகுதியை ஏற்று வாழ்தல் என தொழிற்பெயராக மாறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ், இந்த வினையடி பார்த்தீங்கன்னா ஐ எனும் இந்த விகுதியை ஏற்று வாழ்க்கை, வாழ்க்கை எனும் தொழிற்பெயர் வந்து உருவாகிறது. சரிங்களா? அப்போ ஒரு வினையடி பல விகுதிகளை ஏற்கும். சரிங்களா? இந்த வினையடி வந்து இந்த விகுதிகளை ஏற்று இந்த மாதிரி தொழிற்பெயர் வந்து உருவாகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் ஆகும். அடுத்து முதல்நிலை தொழிற்பெயர் எவ்வாறு அமையும் பார்க்கலாம். அதாவது விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் படித்தோம் இல்லைங்களா, அது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடுச்சுன்னா இந்த முதல்நிலை தொழிற்பெயர் வந்து எவ்வாறு வரும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். அது ஏன் தேவையில்லாமல் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. ஸோ அது புரிஞ்சதுன்னா இது உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். சரிங்களா?
இந்த முதல்நிலை தொழிற்பெயர் எவ்வாறு வரும் பார்த்தீங்கன்னா, விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயர் ஆதல் தான் முதல்நிலை தொழிற்பெயராகும். விகுதி வந்து பெறாமல் வினை பகுதி, நம்ம வந்து பகுபத உறுப்பு இலக்கணத்தில் பகுதி படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த வினை பகுதி, இந்த பகுதியே பார்த்தீங்கன்னா தொழிற்பெயராக இருக்கும். அந்த மாதிரி வருவது தான் முதல் நிலை தொழிற்பெயராகும். பகுதிக்கு இன்னொரு பெயர் முதல் நிலை. சரிங்களா? இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு தட்டு, உரை, அடி, புகழ், வணங்கு, வாழ்த்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் நிலை தொழிற்பெயர்கள். சரிங்களா? இப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விகுதியே கிடையாது. தட்டு இதில் வந்து விகுதி இல்லை, உரை விகுதி இல்லை, அடி விகுதி இல்லை, புகழ் பார்த்தீங்கன்னா விகுதி இல்லை. ஸோ இந்த விகுதியே இல்லாமல் இந்த முதல் நிலையே பார்த்தீங்கன்னா தொழிற்பெயராக அமைந்திருக்கிறது. இந்த மாதிரி வர்றது தான் பார்த்தீங்கன்னா முதல் நிலை தொழிற்பெயர். இந்த முதல்நிலை தொழிற்பெயர்லாம் பார்த்தீங்கன்னா விகுதி இல்லாமலேயே நமக்கு வந்து ஒரு தொழிலை குறிக்கின்றது. தட்டு எனும் ஒரு தொழிலை வந்து குறிக்கின்றது, கையால் தட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உரை, உரை அதாவது நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, உரை. ஸோ அடி, புகழ், இது வந்து பார்த்திங்கன்னா விகுதி இல்லாமலேயே இந்த முதல் நிலையே ஒரு தொழிற்பெயராக அமைந்திருக்கின்றது. ஸோ விகுதி இல்லாமலேயே இந்த முதல் நிலை வந்து ஒன்றன் தொழிலை குறிக்குமானால் அதுதான் பார்த்திங்கன்னா முதல் நிலை தொழிற்பெயர் ஆகும். இப்போ அவங்க வந்து முதல்நிலை தொழிற்பெயரை கொடுத்துட்டு அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயராக எவ்வாறு மாற்றி எழுத வேண்டும் அப்படின்றது கேட்கலாம். அது பார்த்திங்கன்னா தட்டு, இது வந்து முதல்நிலை தொழிற்பெயர். இது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர் வந்து தட்டுதல். இந்த தல் விகுதியை சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர், விகுதியை சேர்க்கலைன்னா அது வந்து முதல்நிலை தொழிற்பெயர். இது வந்து எல்லா தொழிற்பெயருக்கும் வராது, ஒரு சிலதுக்கு மட்டும்தான் வரும். சரிங்களா? உரை, இதுக்கு வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர் வந்து உரைத்தல். அடி, இது வந்து முதல்நிலை தொழிற்பெயர், இதற்கு விகுதி பெற்ற தொழிற்பெயர் அடித்தல். புகழ், இது வந்து முதல்நிலை தொழிற்பெயர், இதுக்கு விகுதி பெற்ற தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா புகழ்தல். வணங்கு முதல்நிலை தொழிற்பெயர், இதுக்கு விகுதி பெற்ற தொழிற்பெயர் வணங்குதல். அடுத்து வாழ்த்து, இதுக்கு விகுதி பெற்ற தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா வாழ்த்துதல். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி வர்றது தான் பார்த்தீங்கன்னா முதல் நிலை தொழிற்பெயர். இந்த மாதிரி வர்றது விகுதி பெற்ற தொழிற்பெயர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.